Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் அன்னைக்கு பார்க்க போகிறது 2024இல் மக்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத 10 படங்களை தான் பார்க்க போகிறோம். 10வது இடத்துல ஜெயம் ரவியின் பிரதர் மூவி தீபாவளியை முன்னிட்டு தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. ஜெயம் ரவியோட கெரியரில் மிக மோசமான படங்கள்ல இதுவும் ஒன்று. டைரக்டர் ராஜேஷ் படங்கள்னாலே காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. பட் இந்த படத்துல சுத்தமாக காமெடியும் இல்லை, கதையும் சரியில்லை. அடுத்து 9வது இடத்துல சூரி நடிப்பில் ரிலீஸ் ஆன கொட்டுக்காளி மூவி. இந்த படத்தின் மூலமா இவங்க படத்துல என்ன சொல்ல வராங்கன்னே புரியல. அதுலயும் கிளைமேக்ஸ் முடிவை நாமளே டிசைட் பண்ணிக்கிற மாதிரி படத்தை முடிச்சிட்டாங்க. இதுக்கு எதுக்கு இவங்க படம் எடுக்கணும்? படத்துல டைரக்டரோட ஃபைனல் முடிவு என்னன்னு தெரிஞ்சாதான் ஃபுல்ஃபில்லா இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அடுத்து 8வது இடத்துல சியான் விக்ரம் நடிப்பில் ரிலீஸ் ஆன தங்கலான் மூவி. சியான் விக்ரமோட கெட்டப்பும் பெர்ஃபார்மன்ஸும் வேற லெவல்ல இருந்தாலும் படத்தோட ஸ்கிரீன் பிளே சரியில்லை. தங்கத்தை கண்டுபிடிக்கிறோங்கிற பேர்ல படத்தை ஜவ்வா எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க தங்கத்தை எடுத்தா என்ன, எடுக்கலன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு விதமான சலிப்பை இந்த படம் உண்டாக்குது. அடுத்து 7வது இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ரிலீஸ் ஆன வேட்டையன் மூவி. டைரக்டர் டிஜே ஞானவேல் இதுக்கு முன்னாடி சூர்யா மற்றும் மணிகண்டன் நடிப்பில் ரிலீஸ் ஆன ஜெய்பீம் படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஜெய்பீம் மூவி ஒரு தரமான ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவி. அதனால இந்த வேட்டையன் படத்துக்கு அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. பட் இந்த படத்துல நிறைய கேரக்டர் ஒழுங்கா டிசைன் பண்ணல. குறிப்பா சொன்னா அமிதாப் பச்சன், ரித்திகா சிங், துஷாரா விஜயன் இவங்களோட கேரக்டர் ரைட்டிங் படத்துல சுத்தமா சரியில்லை. அடுத்து 6வது இடத்துல ஹரி இயக்கத்தில் விஷால் நடிப்பில் ரிலீஸ் ஆன ரத்னம் மூவி. இவங்களோட காம்பினேஷன்ல ஏற்கனவே வெளிவந்த தாமிரபரணி, பூஜை போன்ற படங்கள் ஒரு பக்கா கமர்ஷியல் மூவியா ஹிட் ஆயிடுச்சு. பட் இந்த ரத்னம் மூவி அந்த அளவுக்கு இல்ல. டைரக்டர் ஹரி படம்னாலே mass, action, family sentiment, comedy எல்லாம் கலந்து கதை பக்காவா இருக்கும். பட் இந்த படத்துல கதையும் ஸ்கிரீன் பிளேயும் நாம எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. அடுத்து 5வது இடத்துல தனுஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆன Captain Miller movie. Director Arun Matheswaran படங்கள்னாலே ரொம்ப ராவா இருக்கும். ராக்கி, சாணி காயிதம் போன்ற படங்கள் கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. அதே மாதிரி தான் இந்த படமும். படம் ஃபுல்லா ஃபைட்டா வந்துட்டே இருக்கு. படத்தோட கதைக்குள்ள சில சண்டை காட்சிகள் இருக்கலாம். பட் இந்த படத்துல சண்டை காட்சிகளுக்கு இடையில தான் கதையே இருக்கு. அடுத்து 4வது இடத்துல சிவகார்த்தி நடிப்பில் ரிலீஸ் ஆன அயலான் மூவி. படத்தோட டைரக்டர் ஆர் ரவிக்குமார் இதுக்கு முன் இன்று நேற்று நாளை என்ற ஒரு சூப்பரான படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த அயலான் மூவி சயின்ஸ் பிக்சன் கலந்த காமெடி மூவி. படத்துல காமெடியும் ஒர்க் அவுட் ஆகல, வில்லன் கதாபாத்திரமும் ஸ்ட்ராங்கா இல்ல. படத்தோட நிறைய காட்சிகளை தேவையில்லாம வச்ச மாதிரி இருக்கு. அடுத்து 3வது இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் லால் சலாம் மூவி. ரஜினிகாந்த் தன்னோட மகள் டைரக்ஷன்ல ஒரு படம் பண்ணணும்னு நினைச்சு இந்த படத்துல நடிச்சிருக்காரு. பட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தன் அப்பாவே வச்சு செஞ்சிட்டாங்க. ரஜினிகாந்த படத்துல மாசா கட்டணும்னு நினைச்சு படத்தை மட்ட பண்ணிட்டாங்க.
அடுத்து ரெண்டாவது இடத்துல பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த படம் இந்தியன் 2 மூவி. பழைய சங்கர் படங்கள்ல கதையும் ஸ்கிரீன் பிளேயும் சூப்பரா இருக்கும். அதுல பிரம்மாண்டம் தெரியும். பட் இப்போ உள்ள சங்கர் படத்துல பிரம்மாண்டம் மட்டும்தான் தொடர்ந்து தெரியுது. கதைங்கிறது சுத்தமா சரியில்லை. பிரம்மாண்டம் மட்டுமே மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணாது. இந்தியன் 2 படம் நிறைய இடத்துல ரொம்ப லேகிங்கா இருந்துச்சு. படம் ஃபுல்லா லாஜிக் மீறல் நிறைய இருக்கு. அடுத்து முதலாவது இடத்துல சூர்யாவின் கங்குவா மூவி. டைரக்டர் சிவா இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை வச்சு அண்ணாத்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தை ட்ரோல் பண்ணாதவங்களே இல்ல. அதே மாதிரி இந்த கங்குவா மூவிக்கும் நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள் கிடைச்சிருக்கு. இந்த கங்குவா படம் வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஈவெண்ட்லயும் படத்தரப்புல உள்ளவங்க நிறைய தாறுமாறா உளறி வச்சது தப்பா போச்சு. இந்த கங்குவா மூவி 2000 கோடி கலெக்ஷன் பண்ணும். படத்தோட சக்சஸ் மீட்டுக்கு இதே ஆடியோ லான்ச் பாச கொண்டு வந்தா போதும், தமிழ் சினிமாவின் உச்சம் இந்த கங்குவா மூவி அப்படி இப்படின்னு வடை சுட்டது அவங்களுக்கே பேக் ஃபயரா ஆகிருச்சு. இந்த படம் பார்த்த எல்லாருக்கும் காதுல ரத்தம் வந்ததுதான் மிச்சம். இந்த படத்தை பத்தி ஒன் லைன்ல சொன்னா வை பிளட் சேம் பிளட். நாம பார்த்த இந்த படங்கள் தான் 2024 மக்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத 10 படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.